நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி. சீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நமது தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வத்தினுடைய பெருமையை வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நாம் நம்முடைய தெய்வத்தினுடைய பெருமையை காண்போம். நமது தெய்வமானது காலையிலே இரவு விடிந்ததும் காலையிலே பொன்னொழியாக பூமிக்கு வருகின்றது. ஏன் பொன்னொழியாக நமது இறைவன் பூமிக்கு வருகின்றார்? பொழுது விடிந்தது, என் உள்ளமென் கமலம் பூத்தது, பொன்னொளி பரவியதெங்கும், தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டுமென் வல்ல சர்க்குருவே, முழுதுமானான் என் வேத ஆகமமெல்லாம் மொழிகின்ற முன்னவனே, எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே என்று நம் வள்ளல் பெருமான், நம் தெய்வம் கருணைக்கடல் வள்ளல் பெருமான் திருப்பள்ளி எழுச்சியிலே பொன்னொழி பரவியதெங்கும் என்று கவிதை புனைந்திருப்பார். நம் இறைவனானவர் இரவு விடிந்ததும் காலையிலே நம் இறைவன் பொன்னொழியாக வந்து எங்கும் பரவி நிற்கின்றார். பொன்னொழி பரவியதெங்கும். ஏன் பொன்னொழியாக தங்க ஒளியாக வருகின்றார்? தங்கத்திற்கு அப்படி என்ன ஒரு மகத்துவம் உள்ளது? ஒளி என்பது என்ன? மின்காந்த அலைநீளங்களை கொண்டது ஒளி. அகச்சிவப்பு கதிர்களுக்கும் புற ஊதா கதிர்களுக்கும் இடைப்பட்ட மின்காந்த அலைநீளங்களை கொண்டது ஒளி. சரி, இந்த ஏன் பொன்னொழியாக வருகின்றார் என்று எனக்கு ஒரு சில அறிவு இறைவன் கொடுத்துள்ளார். தங்கமானது எந்த பொருளுடனும் வேதிவினை புரியாது. தங்கம் தங்கமாகவே இருக்கும். ஒன்று, நம் பூமியிலே நிறைய காற்றுக்கள் உள்ளது. காற்றுக்கள் இருந்தாலும் அந்த காற்றின் மூலமாகவும் நீரின் மூலமாகவும் எந்த ஒரு வேதிவினையும் புரியாது தங்கம். தங்கம் தங்கமாகவே இருக்கும். மற்றொன்று, இந்த தங்கமும் வெள்ளியும் சிறந்த மின் கடத்தும் பொருள்களாக இருக்கின்றது. தங்கம் ஓர் மின் ஒளியை கடத்துகின்றது, மின்னை கடத்துகின்றது, மின்சாரத்தை கடத்துகின்றது. அதனால் ஒளி என்பது மின்காந்த அலைநீளங்களை உடையது. அதனால் தங்கமானது சிறந்த ஒரு மின் கடத்தி. அதனால் இறைவன் பொன்னொழியாக தங்கத்தின் மூலமாக அண்டமெங்கும் பரவுகிறார். இதுதான் சிறந்த ஒரு விஷயமாக தெரிகின்றது. வள்ளல் மலரடியை போற்றி இறைவனுடைய பெருமையை பேசுவோம்.